மூன்றாம் ஆண்டில் மத்திய மண்டலத்தில் இருபத்தி ஆறாயிரத்து இருநூற்று முப்பத்தி நான்கு வழக்குகள் நீதிமன்றத்தில் தண்டனை பெற்றுத்தரப்பட்டுள்ளது. மத்திய மண்டல காவல்துறை தலைவர் தகவல். மத்திய மண்டல காவல்துறை தலைவர் கார்த்திகேயன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மத்திய மண்டலத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நீதிமன்ற விசாரணையில் உள்ள வழக்குகளை விரைந்து முடித்து குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்றுத்தர சிறப்பு கவனம் செலுத்தப்பட்டது. அதன் அடிப்படையில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் குற்ற சம்பவங்களில் ஈடுபட்ட ரவுடிகள் மீது நிலுவையில் உள்ள வழக்குகள் மற்றும் நீதிமன்ற விசாரணையில் உள்ள வழக்குகள் விவரம் அனைத்து மாவட்டங்களிலும் சேகரிக்கப்பட்டு அத்தகைய வழக்குகளை விரைந்து முடிக்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன. காவல் ஆய்வாளர்களுக்கு ரவுடிகள் மீது நிலுவையில் உள்ள வழக்குகள் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரும்போது நேரில் ஆஜர் ஆகுமாறு அறிவுறுத்தப்பட்டன. மேலும் வழக்கு விசாரணைக்கு ஆஜராகாமல் பிடிக்கட்டளை நிலுவையில் இருந்த ரவுடிகள் விவரம் சேகரிக்கப்பட்டு சிறப்பு தனிப்படை மூலம் பிடிக்கட்டளைகள் நிறைவேற்றப்பட்டன. இதன் மூலம் ரவுடிகள் நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்கு ஆஜராவது உறுதி செய்யப்பட்டது. அதன் அடிப்படையில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நீதிமன்ற விசாரணை முடிக்கப்பட்டு நாற்பத்தி ஐந்து கொலை வழக்குகள் உட்பட இருபத்தி ஆறாயிரத்து இருநூற்று முப்பத்தி நான்கு வழக்குகளில் குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்றுத்தரப்பட்டுள்ளது. ரவுடிகளின் சட்டவிரோத செயல்களை முடக்கவும் அவர்கள் மீது நிலுவையில் உள்ள வழக்குகளில் விரைந்து தண்டனை பெற்றுத்தரவும் காவல்துறை தலைவர் மத்திய மண்டலம் தலைவர் கார்த்திகேயன் அறிவுரையின் பேரில் ரவுடிகள் சம்பந்தப்பட்ட நீதிமன்ற விசாரணையில் இருந்த கொலை வழக்குகள் மீது துரித நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு சம்பந்தப்பட்ட காவல் ஆய்வாளர்கள் நேரடியாக வழக்கு விசாரணையின் போது நீதிமன்றத்தில் ஆஜராகி பதினெட்டு ரவுடிகள் சம்பந்தப்பட்ட பதினெட்டு கொலை குற்ற வழக்குகள் அரசு தரப்பால் விரைவாக முடிக்கப்பட்டு சம்பந்தப்பட்ட ரவுடிகளுக்கு நீதிமன்றத்தினால் ஆயுள் தண்டனை பெற்றுத்தரப்பட்டுள்ளது. நீதிமன்றத்தில் ரவுடிகள் மீதான வழக்கு விசாரணையில் தனி கவனம் செலுத்தி குறிப்பாக கொலை வழக்குகளில் சம்பந்தப்பட்ட ரவுடிகளுக்கு தண்டனை பெற்றுத்தந்த காவல் அதிகாரிகளுக்கு மத்திய மண்டல காவல்துறை தலைவர் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொண்டார். மேலும் பிற வழக்குகளிலும் விரைந்து தண்டனை பெறுவதற்கு தொடர் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன என அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.